ஐயப்பன் ப்ரோ வாங்கோ வாங்கோ. படித்தேன், நான் படிச்சுட்டு தாங்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கிறேன் நான், கொஞ்சம் ஸ்பீடாக போச்சுன்னு சொல்லிட்டுன்னு. மதியம் மஞ்சள் பொங்கல் ஊறுகாய் சாப்பிட்டேன். மஞ்சள் பொங்கல்னா என்ன? பொங்கல்னா வெண்பொங்கலை தான் அப்படி சொல்கிறீங்களோ? ஐயப்பன் ப்ரோ, வெண்பொங்கலை தான் அப்படி சொல்கிறீங்களோ? வெண்பொங்கலுக்கு ஊறுகாய் காம்பினேஷன் நல்லா இருக்குமா ப்ரோ? நாங்கள் மிளகு பொங்கல் சொல்லுவோம், இல்லை வெண்பொங்கல்னு சொல்லுவோம். அது என்ன மஞ்ச பொங்கல்? புதுசாக இருக்கே, ரெசிபி சொல்லுங்க, நானும் கற்றுக்குறேன். பொங்கல் மஞ்சள் போட்டால் மஞ்சள் பொங்கல். எங்களுக்கெல்லாம் தெரியாது. சிஸ்டர் சொல்லிட்டாங்க, கேட்டுக்கோங்க. லதா சிஸ்டர் சொல்லிட்டாங்க, போடுறாங்க கர்நாடகா ஸ்டைல். கர்நாடகாவில் போடுறாங்க. நம்ம தமிழ்நாடு பக்கம் மஞ்சள் போடுறதில்ல. ஆனால் கர்நாடகாவில் பொங்கலுக்கு மஞ்சள் போடுறாங்க, ஒரு சிட்டுக்க போடுறாங்க. அப்படிதானே ப்ரோ? பெங்களூர்ல இருக்கிறீங்களா நீங்கள்? வெண்பொங்கல் மஞ்சள் பொங்கல் கலரில் இருக்கும் அக்கா. ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். கர்நாடகாவில் போடுறாங்க, ஒத்துக்கிறேன் நான். கர்நாடகாவில் எங்கே போனாலும் ஒரு சிட்டுக்க மஞ்சள் போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பொங்கலுக்கு மஞ்சள் போடுவதில்லை. ஆனால் ஊறுகாய் காம்பினேஷன் நல்லா இருக்குமா நானா? நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணுறேன் நான். நெக்ஸ்ட் வீக் வீக்லி ஒன்ஸ் தான் நாங்கள் பொங்கல் செய்வோம். பொங்கலுக்கு நான் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு அன்னைக்கு லைவ்ல எப்படின்னு சொல்ல போகிறேன் நான். இதுக்கு என்ன சமையல் யோசிக்கலை நான் இன்னும். அதே அப்படியே காலி ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு, ஆனால் கண்டிப்பாக யோசிக்கணும். மேபி டிஃபன் தான். ஆனால் அண்ணா, சின்ன அண்ணா குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், டெய்லி ரசமும் சாப்பாடு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் பெரிய அண்ணா ரைஸு சாப்பிட மாட்டார் நைட்டில். அதனால் அவருக்காக ஏதாச்சும் டிஃபன் செய்யணும். டிஃபன் செஞ்சால் குழந்தைங்க எனக்கு அந்த டிஃபன் தான் வேணும்னுவாங்க. அதனால் எப்படி என்னமோன்னு ஓடிட்டே இருக்கு மைண்டு. அப்புறம் அம்மாக்கிட்ட யோசிச்சு 6:30க்கு மேலே செய்வோம். 6:30 7 o'clock யோசிச்சு ஸ்டார்ட் பண்ணால் சரியாக இருக்கும். கம் ஐயப்பன் ப்ரோ மாலை வணக்கம் சொல்கிறாங்க பாருங்கோ சிஸ்டர், உங்களுக்கு சாமி பெயர் வச்சிருக்கிறீங்கோ. ஐயப்பன் ப்ரோ, உங்களுக்கு இன்னொரு சிஸ்டர் கட்சிக்கிறாங்க பாருங்க.
அவர் இல்லை பழக்குது லைனில் காமிக்கல நானா. ஒன்று தான் காமிக்குது லைனு. இன்னைக்கு நல்லா போச்சு சிஸ்டர், லதா சிஸ்டர் சூப்பராக போச்சு. நேற்று நீங்கள் சொன்னீங்க வாங்கன்னு, நானும் தைரியமாக வந்து உக்காரலாம் சண்டேன்னு நினச்சேன். 2 ஃபோன் கால்னால எல்லா டைமிங் மிஸ் ஆகி போச்சு. அப்புறம் 6:30க்கு மேலே உட்கார இன்னும் பயம் ஜாஸ்தி ஆகி போச்சு. 6:30க்கு மேலே உட்காரணுனாலே எனக்கு ரொம்ப பயம். ஆனால் ஜூன்லலாம் நான் 6:30க்கு தான் உட்காரணும். அதுக்குள்ளே எனக்கு டைமே கிடைக்காது. 5:30க்கெல்லாம் டியூஷனில் உட்காந்துருவேன். ஸோ 6:30க்கு மேலே தான் உக்காந்து தைரியத்தை வர வைக்கணும். இன்னைக்கு கூட ஒரு ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணாங்க. முன்னாடியே பேட் கமெண்ட் அக்கா படிக்காதீங்க மேலே தள்ளிடுங்கன்ட்டாப்புல. பதிலே வரல. அவர் இல்லை பழக்குது லைனில். லதா சிஸ்டர் ஐயப்பன் ப்ரோ இல்லை பழக்குது லைனில். ஆமாண்ணா, நான் லைவ்ல வரணும்னு தான் நினச்சேன். நேற்று தங்கச்சி, கசின் தங்கச்சி தமிழ்நாட்டில் இருக்கிற அவளுக்கு பர்மிஷன் வாங்கிக்கின்னு நான் வாழ்த்து சொல்ல போகிறேன், வந்து என் லைவ்ல பாருன்னு வேற தைரியமாக வாயை விட்டுட்டான். லைவ்லேயே உக்காரல. அவள் என்ன நினச்சிக்கிறாளோ தெரில. அவள் பேர் வந்து ரேவதி, மாப்பிள்ளை பேர் வந்து மதன். அவங்களுக்கு நேற்று திருமண நாள். அது வாழ்த்து சொல்ல போகிறேன், நீ வா வந்து பாருன்னு சொன்னேன். ஓகே அக்கா, என் பேரே சொல்லுக்கான்னு சந்தோஷமாக சொன்னான். பேஜாராயிடுச்சு எனக்கு, லைவ்ல உட்காரவே முடியல. இன்னைக்கு வந்து சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்து என்னோட மாமா பொண்ணு அவகிட்டயே பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன். மாமா பொண்ணு அவள் பேர் காயத்ரி, அவளும் தமிழ்நாட்டில் தாங்கிறா. அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவளுக்கும் ஒரு